இந்த பத்து வருடங்களாக திருச்சி, தஞ்சை, புதுகை மாநகர்களில் உயர்தரமான சமையல் செய்து இறையருளால் மக்களின் நன்மதிப்பையும் பேராதரவையும் பெற்று வரும் A to Z catering service. தென்னிந்திய பாரம்பரிய சைவ மற்றும் அசைவ உணவுகள், வெஜிடேரியன் உணவுகள், vegetable biryani, chicken biryani, mutton biryani ஆர்டர்கள் வரவேற்கப்படுகிறது. ஏ டு இசட் கேட்டரிங் உரிமை முகமது நாசர். தொடர்புக்கு eight double seven eight nine zero seven five one nine.
Hi viewers, அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்கள் பாபு. பாருங்கள், இந்த ஒரு ஆட்டுக்கு ரெண்டு தலை. இப்போ இதை நம்ம கழுவி தண்ணி இல்லாமல் ஆவியில் வேக வச்சு பிரியாணி செய்ய போகிறோம். ஒரு ஆடு அஞ்சு கிலோ ரைஸ், ஒரு ஸ்பூன் ஏலக்காய் பொடி, அரை ஸ்பூன் மிளகு பொடி, ரெண்டு ஸ்பூனு அரபி மசாலா, ரெண்டு ஸ்பூனு பட்டை பொடி, ஒரு ஸ்பூன் லெமன் பொடி, அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறோம். தேவைக்கு உப்பு, பாசலகம். கலக்கி வச்ச மசாலாவை இதில் போட்டு தடவிக்கிறோம். அப்படியே தூக்கி தண்ணியில் ஆவியில் வச்சு வேக வைக்க போகிறோம். பாருங்க, தண்ணி இல்லாமல் வேக வைக்க போகிறோம். குண்டி தான் மெயின், ஆட்டில் குண்டி தான் மெயின். ம் रखो रखो रखो, बड़ा बड़ा लेके आओ, ऐसा रखो, पूरा लेके आओ, रखो। ம் ஆராம் சார், ஆராம் சார். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், வெங்காயம். நூறு கிராம் நெய், அரை லிட்டர் எண்ணெய். எண்ணெய் காஞ்சிருச்சு. பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டுக்கிறோம். ஐம்பது கிராமு எல்லாம் சேர்த்து மிளகு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் பொரிஞ்சிருச்சு. ஒன்றரை கிலோ வெங்காயம் போட்டுக்கிறோம். பாருங்கள், வெங்காயம் நல்லா வாடிருச்சு. ஒரு அரை கிலோ இஞ்சி பூண்டு போட்டுக்கிறோம். கரம் மஸ் கரம் மசாலா நாலு ஸ்பூனு, மிளகுத்தூள் ஒரு ஸ்பூனு, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, மல்லிப்பொடி நாலு ஸ்பூனு, மஞ்சப்பொடி ஒரு ஸ்பூனு. இஞ்சி பூண்டு நல்லா வாடிருச்சு. எடுத்து வச்ச மசாலா கொட்டிக்கிறோம். பாருங்கள், மசாலா நல்லா வாடிருச்சு. தக்காளி போட்டுக்கிறோம். ஒரு கிலோ தக்காளி, ஒரு கட்டு புதினா, மசாலா நல்லா வாடிருச்சு. அரை லிட்டர் தயிர் போட்டுக்கிறோம். ஒரு கட்டு மல்லி, நாலு லெமன் ஜூஸ், தேவைக்கு உப்பு. கொதிக்க வச்சு சோறு ஃபில்ட்ரு பண்ணி அதில் போட்டுக்குவோம். லெமன் ஜூஸு ரெண்டு ஸ்பூனு கரம் மசாலா, ஒரு ஸ்பூனு பட்டைப்பொடி, ஒரு ஸ்பூனு மல்லிப்பொடி, தேவைக்கு உப்பு, எல்லோ கலர் சைனிங்க்கு கொஞ்சம் ஆயில். இதெல்லாம் இப்போ மிக்ஸ் பண்ணி நம்ம இறைச்சி மேலே தடவி சுட போகிறோம். பாருங்கள், இறைச்சி வெந்துருச்சு. அதுக்கு நம்ம மசாலா போட போகிறோம். நல்லா வெந்துருச்சு, எடுத்துட்டோம். ஸ்டோரில் நீலண்டு எடுத்துட்டு
അല്ല, അവൻ വരുമല്ലോ.
பட்டர் ஒரு பீஸ் போட்டிருக்கோம். नहीं, चावल में डालेगा. ரோஸ் வாட்ரு, குங்குமப்பூ. இதில் குங்குமப்பூ போட்டிருக்கு. டெக்கரேஷனுக்கு கொஞ்சம் ரெட் கலரு, கொஞ்சம் க்ரீன் கலர் போட்டுக்கிறோம். அடுத்து முந்திரி, திராட்சை, பாதாம், மல்லி எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு ஸ்டெப்பு ஸ்டெப்பாக ஆல்ட்ரேஷன் பண்ணுறோம்.
வச்சு കുറച്ച് ഇറച്ചി ഇറച്ചിക്കിടാം. മതി, കുറച്ച് ഉള്ളി ചപ്പൊക്കെ ഇട്ടിട്ട്. തോട തോട തോട. அரை லிட்டர் எண்ணெய் மேலே ஊற்றிக்கிறோம். ஒரு பட்டர் போட்டோம்.
فريدة لا عادي. عندي سكين. عشان يصور رجع ايش؟